வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சந்திரன் சூரியன் இணைவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சந்திரன் காம்பினேஷன் நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்துட்டுருக்கு. ஸோ அதனோட வரிசையில் சந்திரன் சூரியன் இணைவு பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். அதோடு இந்த சந்திரன் சூரியன் இணைவு இருந்து கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அமைப்பு, வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதா இல்லையானும் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த சந்திரன் சூரியன் இணைவு அப்படிங்கிற விஷயமே அமாவாசையாக நம்மளோட ஜோதிடம் சொல்லுது. சூரியனோட சந்திரன் சேர்றதும் சந்திரனோட சூரியன் சேர்றதும் அமாவாசை அமைப்பாக நம்மளோட ஜோதிடம் நமக்கு சொல்லுது. அந்த நாளில் வானத்தில் நிலவை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியாது. அதிகபட்சமான நெகட்டிவ் தாட்ஸு, அதிகபட்சமான எதிர்மறையான எண்ணங்கள் அந்த நாளில் இருக்கும் அப்படின்னும் நம்மளோட மூலநூல் சொல்லுது. பௌர்ணமியில் இருக்கும் பொழுது நேர்மறையான எண்ணங்களும், அமாவாசையில் இருக்கும் பொழுது எதிர்மறையான எண்ணங்களும் அவயோகம் தரக்கூடிய அமைப்பும் ஏற்படும் அப்படின்னு நம்மளோட ஜோதிடம் நமக்கு உணர்த்துது. சரி, இந்த அமாவாசையில் குழந்தை பிறக்காம இருக்காது. எத்தனையோ ஜாதகங்கள் அமாவாசையில் குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் இந்த சூரியன் சந்திரன் இணைவு இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சூரியன் சந்திரன் இணைவு பேசிக்காக என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அமைப்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே நேர் வழியை விட ஈஸியான வழியில், சீக்கிரமாக முடிக்கக்கூடிய வழியில் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. அதிகமாக ஷார்ட்கட்டில் ஒரு விஷயத்தையும் செய்யணும் அப்படிங்கிற பிளான்ட்டு முதல் தரமாக எதுன்னு கேட்டிங்கன்னா ராகு. அதற்கு அடுத்த நிலையில் இந்த சந்திரன் சூரியன் இணைவு அந்த மாதிரி எண்ணங்களை தரும். அடுத்து தாய் தந்தைக்கு இந்த இணைவு வந்து வளர்ச்சியை குறைக்கக்கூடியதாகவும், வளர்ச்சியை தடுக்கக்கூடியதாகவும், வளர்ச்சியை குன்ற வைக்கக்கூடியதாகவும் இந்த காம்பினேஷன் இருக்குது. ஆனால் இதில் சில விதிவிலக்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த காம்பினேஷனை குரு பார்த்தாலோ அல்லது குரு சேர்ந்தாலோ அல்லது சுக்கிரன் அல்லது புதன் பார்த்தாலோ அல்லது சேர்ந்தாலோ இந்த காம்பினேஷனில் அந்த தோஷம் அடிபட்டு போயிடும். இப்போது சுக்கிரனும் புதனும் சூரியனை பார்க்க முடியாது. ஏன்னா சூரியன் சுக்கிரன் புதன் முக்கூட்டு கிரகம். ஸோ இந்த காம்பினேஷனில் சுக்கிரன் புதன் சேர்ந்தாலோ அல்லது ஏதோ ஒரு இடத்துலேருந்து குரு பார்த்தாலோ இந்த தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகும். அமாவாசை தோஷம் அப்படிங்கிறது யோகமாக மாறும். அதே நேரத்தில் இந்த யோகம் முழுமையாக பலன் தர்றதுக்கு கண்டிப்பாக இந்த பார்க்கக்கூடிய கிரகங்கள் அல்லது சேரக்கூடிய கிரகங்கள் லக்னத்தோட யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ பெற்றவங்களுக்கு வளர்ச்சியை தர்றதும் அல்லது வீழ்ச்சியை தர்றதும் இந்த காம்பினேஷனில் கண்டிப்பாக ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு இன்றியமையாதது, முக்கியத்துவமானது.
அடுத்தது இந்த காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு அரசு துறை சார்ந்த ஒரு ஸ்பார்க் இருந்துகிட்டே இருக்குங்க. ஒன்று அரசு வேலைக்கு போகணும், அல்லது அரசு வேலையில் இருக்கவங்கள பார்த்தா ரொம்ப ஆசையாக இருக்கும், அவங்க கூட பழகணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அல்லது அரசியல், அரசாங்கம், பதவியை வச்சு வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்க, உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, அவங்க சொன்னால் அந்த இடத்துல வேலை நடக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா பெரிய மனிதர்களோடையுமே இவங்க லிங்க்கில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்போவுமே இருக்கும், ஸ்பார்க் இருக்கும். அல்லது தான் அரசு வேலைக்காவது போகணும், தன்னோட குழந்தைய அரசு வேலைக்கு படிக்க வைக்கணும், தன்னோட மனைவியை அரசு வேலைக்கு படிக்க வைக்கணும், அரசாங்கம் சார்ந்து ஏதோ ஒரு ஸ்பார்க் அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்குங்க. ஆனால் இது கிடைக்கணும் அவங்களுக்கு, அதை அனுபவிக்கணும், அதன் சார்ந்த ஒரு சப்போர்ட்டு கிடைக்கணும்னா கண்டிப்பாக நான் சொன்ன சுபகிரகங்களோட தொடர்பு வேணும். இல்லைன்னா அது அவங்க வாழ்க்கையில் கிடைக்காது, ஏக்கமாகவே இருந்துடும். அடுத்தது இந்த சூரியன் சந்திரன் இணைவுனால குடும்பத்தோட பெயர்லேயும் அந்தஸ்துலேயும் கௌரவத்துலேயும் குறைபாடுகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். காரணம், சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய பிளானட், சந்திரன் தாயை குறிக்கக்கூடிய பிளானட். ஸோ ரெண்டு பேருமே வலிமை இழந்து வலிமை குன்றி இருக்கும் பொழுது அந்த இடத்துல குடும்பத்தோட வளர்ச்சி தடைபடுறதுனால குடும்பத்தோட கௌரவம், பேர், புகழ், அந்தஸ்து எல்லாத்துலேயும் குறைபாடு வரும். ஆனால் இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நான் சொன்ன மாதிரி தான் திரும்பவும் சொல்கிறேன், சுபகிரகங்களோட தொடர்பு வேணும். சரி, இந்த காம்பினேஷன் இருந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்போ நான் எக்ஸாம்பிள்ஸ் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் சிம்ம லக்னம், லக்னத்தோட லக்னாதிபதியாக வரக்கூடிய சூரியன் உச்சமாக இருக்கார். ஆனால் சந்திரனோட சேர்ந்து அமாவாசை நிலமையில இருக்கார். மேஷ வீட்டில் இருக்கார், சரராசியில் இருக்கார், லக்னத்தோட ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் அமைப்பில் சந்திரனும் பலமாக இருக்கா இல்லை சூரியனும் பலமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இந்த அஞ்சுல இருந்து குரு பார்க்குறத நீங்கள் மறந்தீங்க, அந்த இடத்துல குரு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த இடத்துல லக்னாதிபதி உச்சமாக இருந்தாலுமே கூட ஒரு யூஸுமே கிடையாது, ஒரு பயனுமே கிடையாது. காரணம், லக்னத்தோட லக்னாதிபதியாக சூரியன் வந்தாலும் உச்சமே பெற்றிருந்தாலும் அந்த இடத்துல சந்திரன் சேர்ந்து அமாவாசை நிலைமை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த வீட்டோட ஆதிபத்தியத்தையும் லக்னத்தோட ஆதிபத்தியத்தையும் லக்னாதிபதியோட பவரையும் வலிமையும் மொத்தமாக ஸ்பாயில் பண்ணிடும் அந்த ஒரு சந்திரனோட சேர்க்கை மட்டும். ஆனால் இதே அஞ்சாம் வீட்டில் குரு ஆட்சி பெற்று தன்னோட அஞ்சாம் பார்வையாக இந்த காம்பினேஷனை பார்க்குறார், வீடு கொடுத்த செவ்வாவையும் பார்க்குறார். இந்த இடத்துல சூரியன் தனிச்சு உச்சம் பெற்றிருந்தா கூட இந்த அளவுக்கு ராஜயோகத்தை தந்திருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இந்த இடத்துல சூரியன் சந்திரன் இணைவு அமாவாசை யோகமாக மாறும். எப்படி? இந்த குருவோட ஒரே ஒரு பார்வையினால் மிகப்பெரிய ராஜயோகங்க. உண்மையாகவே நான் நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். அமாவாசை அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகங்களில் குரு பார்வை மிகப்பெரிய ராஜயோகத்தை தருது. தசாபுத்தி வந்துட்டு அவங்க கொடுத்து வச்சவங்க எல்லா விதமான சுகபோகத்தையும் அனுபவிப்பாங்க. பதவி, அந்தஸ்து, பொருளாதாரம், வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே கிடைக்கும். குருவும் சூரியனும் சந்திரனும் லக்ன யோகாதிபதியாக வந்துட்டா சொல்லவே தேவையில்ல. அதில் சம்பாதிச்ச சொத்து கண்டிப்பாக ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறைக்கு நிற்கும். இவங்க லக்னத்தோட அவயோகராக வந்திருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த தசாபுத்திகளில் அனுபவிச்சுட்டு அதுக்கு அடுத்த தலைமுறைகளில் அதை கையை விட்டு போகக்கூடிய சான்ஸோ அல்லது அந்த குழந்தைங்க ஜாதக யோகமாக இருந்தால் அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு போகக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஆனால் இவங்க யோகாதிபதியாக வந்தாலும் சரி, யோகாதிபதியாக வரலைனாலும் சரி, கண்டிப்பாக ராஜயோகத்தை கொடுப்பாங்க. அந்த அளவு அப்படிங்கிறது மட்டும்தான் லக்னத்தோட ஆதிபத்தியம் டிசைட் பண்ணுது. வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாவும் குரு பார்வை வாங்கி அந்த வீட்டுக்கும் குரு பார்வை கிடச்சி அந்த குரு லக்னத்தோட பஞ்சமாதிபதியாக அஞ்சாம் அதிபதியாக யோகாதிபதியாக வந்து சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை அடுத்தடுத்து வரக்கூடிய பட்சத்தில் ஒரு ஹை லெவல் ஜாதகம் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்குது. அமாவாசையில் பிறந்தும் விஐபியாக இருக்கக்கூடிய ஜாதகங்களில் இந்த காம்பினேஷன் நான் நிறைய பார்த்துருக்கேன். அதை வச்சு தான் நான் இந்த காம்பினேஷனை போட்டிருக்கேன். தசாபுத்தியும் அதுக்கேற்ற மாதிரி வந்திருக்கு. அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன்.
அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் வருது பாருங்கள். லக்னம் மகர லக்னம். சார், நீங்கள் வந்து சந்திரன் சூரியன் காம்பினேஷனை லக்னத்தோட யோகாதிபதியாக வச்சு நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க. அவயோகரம் வந்தால் எப்படிங்க வேலை செய்யும்? அவயோகரம் வந்து யோகத்தை அனுபவித்த ஜாதகம் எதுவும் இல்லையா? அந்த மாதிரி காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் நான் இதை போட்டிருக்கேன். மகர லக்னத்துக்கு சூரியனும் நல்லவர் கிடையாது, சந்திரனும் நல்லவர் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த லக்னத்துக்கு லக்னத்தோட பன்னெண்டாம் வீட்டில் சந்திரனும் சூரியனும் இணைஞ்சு அமாவாசை அமைப்பில் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய காம்பினேஷன் குரு லக்னத்தோட நாலாம் வீட்டில் இருந்து ஒன்பதாம் பார்வையாக இந்த பன்னெண்டில் இருக்கக்கூடிய தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் காம்பினேஷனை பார்க்குறாரு. ஸோ இந்த இடத்துல அமாவாசை அப்படிங்கிறது யோகமாக மாறுது. எப்படி மாறுது? ஏழு எட்டு பன்னெண்டாம் வீட்டோட ஆதிபத்தியம் மிங்கிளாகி நாலில் இருக்கக்கூடிய குருவோட பார்வை வழியாக வேலை செய்யுது. ஸோ இந்த இடத்துல எப்படி வேலை செய்யும், என்ன மாதிரி பலன் தரும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு க்ளூ கொடுக்குறேன். ஏழு எட்டு பன்னெண்டாம் வீட்டோட தொடர்பு ஒன்று இருக்குது. ஸோ ஃபாரின் அல்லது வெளியூர் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை, அல்லது ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை, மறைமுகமான வழியில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையோ, திடீர் தனவரவையோ அதிர்ஷ்டத்தையோ அந்த சூரிய சந்திர தசாபுத்திகளில் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்த ஜாதகத்தில் பதவி, அந்தஸ்து, பேரு, புகழ் இதன் மூலியமாக கிடைக்கும். ஆனால் இந்த ஜாதகத்தில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாறுபட்ட அமைப்பில் கிடைக்கும்.
அதில் எல்லாமே நேர் வழியில் கிடைக்குது அப்படின்னா இதில் எல்லாமே வெளியூர் வெளிநாடு போயோ அல்லது மறைமுகமான வழியிலையோ கிடைக்கும். காரணம், லக்னத்தோட கெட்டவங்களாக இந்த சூரியன் சந்திரன் இருந்து அவங்க தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய வீடுமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டோட தொடர்பு கொண்டு பன்னெண்டாம் அதிபதியோட பார்வையில் இருந்து தசாபுத்திகளை நடத்துறதுனால இந்த இடத்துல இன்னொரு காம்பினேஷனையும் போட்டிருக்கேன். லக்னத்தோட பத்தாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்று கூட சனி சேர்ந்து அந்த சனி மூணாம் பார்வையாக இந்த பன்னெண்டில் இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்குறார். இதை ஏன் நான் போட்டிருக்கேன்னா லக்னாதிபதியோட தொடர்பு அந்த இடத்துல கிடைக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த தசாபுத்தி மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.